செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேல் அரசாங்கத்துக்கும் இடையிலே யுத்த நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பில் இப்போது பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய அடுத்த கட்டமாக யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் கையெழுத்தை இட்டுவிட்டது. அமெரிக்காவினுடைய முன்னகரில் இடம்பெறுகின்ற இந்த யுத்த நிறுத்தம் தொடர்பான பிரேரணையிலே குறிப்பாக இஸ்ரேல் தன்னுடைய பதிலை தெரிவித்து விட்டது. ஆனால் ஹமாஸ் இதுவரை கையெழுத்து விடவில்லை. அவர்கள் அதனை பரீட்சித்துக் கொண்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஹமாஸ் உங்களுக்கு தெரியும், மிக நீண்ட காலத்துக்கு முன்பிருந்தே நிரந்தர போர் நிறுத்த ஒப்பந்தம் தான் தேவை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் இது தற்காலிக அறுபது நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தம் மட்டும்தான். இதில் ஹமாஸுக்கு பாதகமாகவும் இஸ்ரேலுக்கு சாதகமாகவுமே நிலவரங்கள் காணப்படுகின்றன. அதனால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் என்றாலும் அவர்கள் பரிசீலித்துக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்கள். அதே போல இஸ்ரேல் மீது பொருளாதாரம் உள்ளிட்ட பல தடைகளை விதிப்பதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான விவரங்கள். அதே போல இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் நடாத்திய துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்தில் நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்காக சென்ற கிட்டத்தட்ட பத்து முதல் இருபதுக்கும் இடைப்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தின் புதிய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது அதனை செய்வதா இல்லை என்பது தொடர்பில் ஹமாஸ் பரிசீலித்துக் கொண்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்றாலும் அந்த அறுபது நாட்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கைகள் இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்கின்றன. குறிப்பாக முதற்கட்டமாக பத்து போர் கைதிகளை விடுவித்தல், அதே போல அவர்களில் உயிரிழந்த பத்து பேரின் சடலங்களை ஒப்படைத்தல், அதே போல ஏகோபித்த தீர்மானங்களின் பிரகாரம் இருபக்க சிறை கைதிகளை பரிமாறிக்கொள்ளுதல், இது போன்ற பல விடயங்கள் அதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. என்றாலும் கூட இந்த போர் நிறுத்த ஒப்பந்த கால பகுதிக்குள் இஸ்ரேல் ஏதாவது ஒரு தடவையில் கடந்த முறையை போன்று போர் நிறுத்தத்தை மீறுகின்ற செயற்பாடுகளை செய்தால் அதற்கு யார் பொறுப்பு அல்லது அதற்கு என்ன நடவடிக்கை, அப்படி செய்தால் என்ன பலன் என்பது தொடர்பிலெல்லாம் இதுவரை எந்த கருத்துக்களும் அதில் குறிப்பிடப்படவில்லை தெளிவாக. இந்த நிலையிலே இன்னொரு விடயமும் அதிலே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய படைகள் காசா பிராந்தியத்திலிருந்து மொத்தமாக விடைபெற வேண்டும், வெளியேற வேண்டும், அல்லது அவர்கள் தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கு செல்ல வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்காணிப்பின் கீழ் மனித உரிமைகள் அதே போல நிவாரண பொருட்கள் விநியோகித்தல் என்பன இடம்பெற வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்காணிப்பின் கீழ் மனித உரிமைகள் மற்றும் நிவாரணப் பொருட்கள் விநியோகித்தல் இடம்பெற வேண்டும் என்றெல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பில் தாங்கள் கலந்தாலோசித்துக் கொண்டிருப்பதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. இதனை அப்படியே ஒரு பக்கம் வைத்து விடுவோம். அடுத்த புறமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலிலேயே உணவுப் பொருட்களை நிவாரணமாக பெற்றுக்கொள்வதற்கு சென்ற புதிதாக திறக்கப்பட்டிருக்கக்கூடிய நிவாரணம் வழங்கும் இடத்திலே கிட்டத்தட்ட பத்து முதல் இருபது பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் இராணுவத்தினர் பலஸ்தீனர்களை. ஹமாசுடன் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஒருபுறம் நடாத்துவதற்கு கையொப்பம் விட்டுவிட்டு மறுபுறத்தில் பொதுமக்களை கொள்வது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது மிக முக்கியமான கேள்வி. அதிலும் மிக முக்கியமானது, இந்த நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கொள்வதற்கு சென்ற இந்த சாதாரண பொதுமக்கள் பத்து முதல் இருபது பேரை சுட்டுக் கொண்டிருக்கிறது இந்த இஸ்ரேல் இராணுவம் என்பது போர் நிறுத்தத்தினுடைய ஹமாஸினுடைய சாதகத்தன்மை இல்லாமல் செய்கிற மற்றும் ஒரு காரணியாகவும் மாறுகிறது என்பது மிக முக்கியமானது.
இது இப்படி இருக்கக்கூடிய சூழலில்தான் இஸ்ரேலினுடைய மனிதாபிமான உதவிகள் தடுத்து நிறுத்தும் செயற்பாடுகள் தொடர்ந்து இடம்பெறுமாக இருந்தால் அவற்றின் மீது பொருளாதார தடை உள்ளிட்ட இன்னும் பல தடைகளை விதிப்பதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் தெரிவித்திருக்கிறார். அதாவது இஸ்ரேலின் மீது பொருளாதார தடைகள் உள்ளிட்ட இன்னும் சில பிற தடைகளை விதிப்பதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் தெரிவித்திருக்கிறார். இதனை ஈர் அதாவது இஸ்ரேலினுடைய வெளிவிவகார அமைச்சு எக்ஸ்தல பதிவேற்றத்தின் மூலம் வன்மையாக கண்டித்திருக்கிறது. நீங்கள் என்ன யூத தேசத்திற்கு எதிராக செயல்படுகிறீர்கள், இது பலஸ்தீனத்திற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பது போன்றல்லவா இருக்கிறது. இந்த கருத்துக்களை பார்க்கின்ற போது அப்படியே ஒரு விதமான உணர்வு வெகுண்டெழுகிறது. இஸ்ரேல் என்ன அடுத்தவர்களும் கண்மூடித்தனமாக இருந்து இஸ்ரேலை ஆதரிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறதா என்ற கேள்வி எழுகிறது. இமானுவேல் மெக்ரான் உள்ளிட்ட பிரித்தானியா உள்ளிட்ட இன்னும் பல ஐரோப்பிய நாடுகள் இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக நிற்பதற்கு மிக முக்கிய காரணமே இஸ்ரேலுடனான அந்த மனித உரிமைகள் மீறல் தான். ஏனென்றால் இதர நாடுகளிலே புகலிட கோரிக்கையாளர்கள் அந்த நாடுகளிலே சென்று புகலிடம் தேடுகின்ற போது அந்த புகலிடம் தேடுகின்ற நபர்களுக்கு இடம் கொடுக்கின்ற அந்த நாடுகள் இந்த இடத்திலே மனித உரிமைகளை கண்டுகொள்ளவில்லை என்ற கேள்விகளுக்கு முன்னால் அவர்களுக்கு விடையில்லாமல் செல்கிறது. எனவே அவர்கள் தொடர்ந்தும் இஸ்ரேலை ஆதரிக்க முடியாத ஒரு நிலைக்கு இருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு பரவாயில்ல, அதை எதனையும் செய்யும். ஆனால் இதர நாடுகள் ஒரு சில மனிதாபிமான நடவடிக்கைகளையாவது கடைபிடிக்கின்றன என்பது வரவேற்கத்தக்கதுதான். அந்த அடிப்படையிலே பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் தெரிவித்திருக்கிறார், இஸ்ரேல் மீது நாங்கள் பொருளாதார தடைகள் உள்ளிட்ட இதர தடைகளை விதிப்போம். அதாவது பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் இந்த பொருளாதார தடைகள் உள்ளிட்ட பிற தடைகளை இஸ்ரேல் மேல் விதிப்போம் என்று தெரிவித்ததற்கு மிக முக்கிய காரணமே நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அந்த மனித உரிமைகள் மற்றும் அந்த மீறல் செயற்பாடுகள். அதே போல் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், இப்போது வரை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு தரவு குறிப்பிடுகிறது, நிமிடத்திற்கு இருபது அதாவது இரண்டு இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு சிறுவர் கொல்லப்படுகிறார் என்ற ஒரு தரவை அவர்கள் வெளி வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவே மிகப்பெரிய ஒரு பாரதூரமான சம்பவங்கள். ஆகவே இதனை வைத்துத்தான் இமானுவேல் மேக்ரன் தெரிவித்திருக்கிறார், நாங்கள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகள் உள்ளிட்ட பிற தடைகளை விதிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம் என்று. அதனைத்தான் இஸ்ரேல் வன்மையாக கண்டித்திருக்கிறது. ஆகவே இது எவ்வாறான செயற்பாடாக இருந்தாலும் இது ஒரு பாரபட்சமற்ற தன்மையாகத்தான் எங்களால் கருதக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட இதுவரை ஐம்பதாயிரத்திற்கும் அறுபதாயிரத்திற்கும் இடைப்பட்ட பொதுமக்கள் கொல்லப்படுகின்ற போது அதில் காணாமல் போனார்கள் பல லட்சக்கணக்கான மக்கள் காணாமல் போனார்கள். அவர்களில் இந்த உயிரிழந்தவர்களிலும் காணாமல் போனவர்களிலும் ஐம்பதாயிரத்தை அண்மித்தவர்கள் சிறுவர்களும் இருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இதுவும் மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இவைகளை வைத்து தான் இமானுவேல் மேக்ரன் தெரிவித்திருக்கிறார், நாங்கள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகள் உள்ளிட்ட பிற தடைகளை விதிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம் என்று. ஆகவே இஸ்ரேலினுடைய இந்த செயற்பாடுகளை கண்டித்து அவரினுடைய செயற்பாடு இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போதுதான் போர் நிறுத்தம் வருமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஹமாஸினுடைய நிலவரம் எப்படி இருக்க போகிறது ஏனென்றால் ஹமாஸ் ஏற்கனவே தெரிவித்திருந்தது நீண்ட காலமாக நிரந்தர போர் நிறுத்தம் வேண்டும் என்று. ஆகவே அதற்கு கொடுக்கப்படுகின்ற பதிலை பொறுத்து தான் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதனை தீர்மானிக்கலாம். அவை தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.